அனைவருக்கும் வணக்கம். இந்த நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம winxclass Academy சார்பாக tnpsc group four தேர்வுக்கு பயனாளர்கள் நம்ம வந்து test batch வந்து கொடுத்தோம்னா கண்டிப்பாக நிறைய பேர் வந்து நம்ம சேனலில் வந்து பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் ஜாயின் பண்ணி படிச்சுட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ அந்த டெஸ்ட் பேட்சை நம்மளுடைய winxclass Academy mobile ஆப்லையுமே நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஸோ ஏன் அப்படின்னா நம்ம டெலிகிராமில் கொடுத்த அந்த டெஸ்ட் பேட்சுக்கான அட்மிஷன் வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிட்டு டெஸ்ட் வந்து நடந்துட்டு இருக்கு. இப்போ கூட நம்ம நிறைய ஸ்டூடெண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம கமெண்ட்ஸும் சரி வாட்ஸ்அப் டெலிகிராமில் கூட பார்த்தீங்கன்னா சார் group four test batch வந்து ஜாயின் பண்ணோம், எங்களை வந்து சேர்த்து விடுங்கன்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறாங்க. ஸோ உங்களுக்காக அதே test batch நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மொபைல் ஆப்பில் வந்து நம்ம லான்ச் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் மொபைல் ஆப் மூலிமா பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் மொபைல் ஆப் மூலியமாகவே நீங்கள் படிச்சுக்கலாம். எல்லாமே பிடிஎஃப் டைப் பண்ணுறதுனால நீங்கள் தேவைப்பட்டால் பிரிண்ட் அவுட் கூட போட்டு வந்து படிச்சுக்கலாம், ரைட்டா? ஸோ ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச்ன்றதுனால நீங்கள் அப்படியே ஆப்பில் மட்டுமே படிக்கணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி கூட படிச்சுக்கலாம், ரைட்டா? ஷார்ட்டாக வந்து இந்த டெஸ்ட் பேட்சில் என்ன இருக்குது அப்படின்றத நான் வந்து சொல்லிடுறேன், ஓகேவா? டெலகிராமுக்கும் இந்த ஆப்பில் இருக்கிற டெஸ்ட் பேட்சுக்கும் ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னா, ஸோ இந்த ஆப்பில் வந்து ஜஸ்ட் வந்து படிக்க தேவையான மெட்டீரியல் வந்து பிடிஎஃப் நம்ம கொடுத்துருவோம். டெஸ்ட் சீரிஸ் இருக்கும், டெஸ்ட்டுக்கு தேவையான அந்த டெஸ்ட்டில் வரக்கூடிய அந்த மேக்ஸ் கொஸ்டினுக்கு எக்ஸ்பிளனேஷன் வீடியோ, இந்த மூணு மட்டும் தான் இதில் வந்து கிடைக்கும், ரைட்டா? ஸோ இதில் டாபிக் டெஸ்ட் இருக்குது, ரிவிஷன் டெஸ்ட் இருக்குது, ஃபுல் மார்க் டெஸ்ட் எல்லாமே வந்து கிடைச்சிரும். Current affairs P D F, maths P D F எல்லாமே, அதாவது பிடிஎஃப் படிக்க தேவையான material plus test series plus வந்து மேக்ஸ் எக்ஸ்பிளனேஷன் வந்து வீடியோ, ரைட்டா? இந்த மூணு மட்டும் இந்த இதில் வந்து கிடைக்கும். Tamil க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இயல் வைஸ் நோட்ஸ் ஸ்டார்டிங்கில் கிடைக்கும். கிட்டத்தட்ட வந்து நீங்கள் டுவெல்த் வரைக்கும் Tamil இயல் வைஸாக டெஸ்ட் எழுதிட்டு இருப்பீங்க. அதுக்கப்புறம் syllabus பேஸ்டு டெஸ்ட் இருக்கும். syllabus பேஸ்ட் டெஸ்ட் வரும்போது உங்களுக்கு syllabus வைஸ் நோட்ஸும் நான் கொடுத்துருவேன். Tamil க்கு ரெண்டு மெட்டீரியல் கொடுப்பேன். ஒன்று வந்து இயல் வைஸ் இருக்கும், ப்ளஸ் மொழி ஆல்பம் மொழியோடு விளையாட நோட்ஸும் வந்துடும், ப்ளஸ் வந்து syllabus வைஸ் நோட்ஸும் வந்துடும். Tamil க்கு மட்டும் டபுள் நோட்ஸ் வரும், ஓகேங்களா? மற்றபடிக்கு ஜிஎஸ்க்கு வந்து syllabus வைஸ் நோட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். மேக்ஸுக்கு ஒரு தௌசண்ட் கொஸ்டின் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷனோட பிடிஎஃப் வந்து கிடைச்சிரும், ஓகேங்களா? சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம group four ரெண்டாயிரத்தி இந்த இதை இந்த மாதிரி தான் கோர்ஸில் இருக்கும். நீங்கள் ஆப்பை டவுன்லோட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஸ்டோர்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. மொபைல் ஆப்பை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து இந்த நம்ம ஆப்புக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இல்லைனா உங்கள் ப்ளே ஸ்டோர், அதாவது ஃபோனில் ப்ளே ஸ்டோர் இருக்க முடியும், அதில் போய்ட்டு winxclass Academy நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா இந்த லோகோ போட்டு நம்முடைய ஆப் வரும். அதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் பேர், மொபைல் நம்பர், இமெயில் ஐடி கேட்கும், அதெல்லாம் கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. கீழே ஸ்டோர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இது வரும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பிக்சர் இருக்கும். இந்த பிக்சர் இருக்கிற கோர்ஸ் தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒன் இயர் வேலிடியோட நம்ம கொடுக்குறோம். சிக்ஸ் மந்த்து அறுபத்தி ஒரு டெஸ்ட் இருக்குது, ரைட்டா? ஸோ இதை பார்த்தாலே நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து டிஸ்கவுண்ட் இருக்குது. இது இல்லாமல் பொங்கல் ஆஃபர் இருக்குது. பொங்கலுக்கு டிஸ்கவுண்ட் நூறுரூவா இருக்குது. அந்த கூப்பனை நீங்கள் டச் பண்ணால் மட்டும்தான் அந்த நூறுரூவா அது வந்து தள்ளுபடி கிடைக்கும். அது எப்படின்னு நான் வந்து சொல்லிடுறேன், ஓகேங்களா? சரி, இங்கே பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் எக்ஸ்ட்ரா ஹண்ட்ரட் கூப்பன் டிஸ்கவுண்ட் ஒன்று இருக்கும், ரைட்டா? அதை நீங்கள் டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து பொங்கல் டிஸ்கவுண்ட் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு இது கொடுத்துருப்பாங்க, பிளாட் ஹண்ட்ரட் ஆஃப்னு. அதை நீங்கள் டச் பண்ணுங்கள். அதை டச் பண்ணிங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி வந்து டிக்கெட் அடிச்சுட்டு கூப்பன் கோட் அப்ளைடு வரும். இப்போ செவன் டபுள் நைனுக்கு பதிலாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கோர்ஸ் வந்து நூறுரூவா தள்ளுபடியோட சிக்ஸ் டபுள் நைனுக்கு வந்து கோர்ஸ் வந்து மாறி இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பேமெண்ட் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து ப்ளூ கலரில் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி ஏதாவது get this course buy the link அது மாதிரி ஏதாவது சம்திங் கொடுத்துருப்பாங்க.
அந்த லிங்க், இந்த ப்ளூ கலர் இதை வந்து நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உங்கள் வாட்ஸ்அப் அல்லது எஸ்எம்எஸ்க்கு வந்து பேமெண்ட் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து கொடுப்பாங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த கோர்ஸ் வந்து பர்ச்சேஸ் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் இதில் இருக்கக்கூடிய வீடியோஸ் ஆகட்டும், பிடிஎஃப் ஆகட்டும், கொஷின் பேப்பர், study material எல்லாமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த லாக் வந்து ஓப்பன் ஆகிடும். நீங்கள் பேமெண்ட் பண்ணாமல் ஜஸ்ட் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே பூட்டு போட்டிருப்பாங்க, லாக் பண்ணியிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு ஓப்பன் ஆகாது. ஸோ பேமெண்ட் பண்ணிங்கன்னா எல்லாமே வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ ஒன் இயர் வேலிடிட்டின்றதுனால கண்டிப்பாக நீங்கள் group four பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா இதை குரூப் டூ ப்ரிலிமினரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அதே சேம் syllabus தானே ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கு, அதுக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். group four முடிஞ்ச உடனே குரூப் டூ வருது, ஒன் இயர் வேலிடிட்டியோட வரதுனால கண்டிப்பாக வந்து நீங்கள் ரெண்டு எக்ஸாமுக்குமே அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து ஒரு இப்போ மெட்டீரியல் இப்போ இது வரைக்கும் ஆக்சுவலாக நம்ம கொடுத்த test batch இருக்கு இல்லையா? ஸோ அது வந்து நம்ம டெலிகிராமில் கொடுத்தது வந்து டெஸ்ட் நடந்துட்டு இருக்குது. அந்த டெஸ்ட் நடந்ததுக்கான கொஷின் பேப்பர், அதுக்கான ஆன்சருக்கு, மேக்ஸ் எக்ஸ்பிளனேஷன் வீடியோ எல்லாமே நான் அப்டேட் பண்ணிட்டேன். அதாவது இது வரைக்கும் நடந்து முடிந்த தேர்வுகளுக்கான question paper, answer key, maths video எல்லாமே அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணதுமே யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் வரக்கூடியது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்தந்த டெஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு கொடுத்துருவேன். அதாவது டெலிகிராமில் நடக்கக்கூடிய அந்த தேர்வு ஃபஸ்ட்டு நடக்கும், அவங்களுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லேர்னிங் மெட்டீரியல் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து tnpsc இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு syllabus உம் ஷெடியூலும் வந்து போட்டிருப்பான், நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். syllabus என்ன, ஷெடியூல் என்ன அப்படின்றத பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் Tamil வேர் டு ஸ்டடி மொத்தம் ஏழு யூனிட் இருக்குப்பா, அஞ்சு யூனிட்டுக்கு வேர் டு ஸ்டடி போட்டிருப்போம். அந்த கலைச்சொற்களுக்கும் அயற்சொல்லுக்கும் போட்டிருக்க மாட்டேன். அது எல்லா இயலுமே ஒவ்வொரு இயலுக்கும் கீழேயும் கலைச்சொற்களும் அயற்சொல்லும் கொடுத்துருப்பாங்க. அதை ரெண்டு தவிர மற்ற எல்லாத்துக்குமே வேர் டு ஸ்டடி வந்து அப்டேட் பண்ணியிருப்பேன். நீங்கள் தேவைப்பட்டால் பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டெஸ்ட் சீரிஸ்னு இருக்கும் இல்லையா, இதுதான் டெஸ்ட்டுக்கான கொஷின் பேப்பர் டெஸ்ட்டுக்கான கொஷின் பேப்பர் இது மாதிரி டச் பண்ணிங்க அப்படின்னா பாருங்க, டெஸ்ட்டுக்கான கொஷின் பேப்பர் இருக்கும். அந்த மாதிரி ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ்னு போடுவோம். ஸோ அஞ்சு டெஸ்ட் முடிஞ்சிருக்கு. ஸோ அஞ்சு டெஸ்ட்டுக்கான கொஷின் பேப்பர் இருக்கும், அதுக்கான ஆன்சருக்கும் மேக்ஸ் டீட்டெயில் ஆன்சருக்கையும் நம்ம வந்து கொடுத்துருப்போம். மேக்ஸுக்கு வந்து ரெண்டு இருக்கும், பிடிஎஃப் சொல்யூஷனும் இருக்கும், வீடியோவும் இருக்கும். நீங்கள் வீடியோ வேணால் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம், அல்லது பிடிஎஃப் கூட பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ தமிழுக்கு வேர் ஸ்டடி இருக்குது, டெஸ்ட் சீரிஸ் இருக்குது, தமிழுக்கான நோட்ஸ் வந்து இருக்கும், ஜிஎஸ்க்கான நோட்ஸ் இருக்கும். ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் syllabus வைஸ் நோட்ஸு, தமிழை பொறுத்த வரைக்கும் டபுள் நோட்ஸு. ஒன்று ஃபஸ்ட்டு வந்து இயல் வைஸ் நோட்ஸும் ப்ளஸ் மொழி ஆல்பம், மொழியோட விளையாட்டு நோட்ஸும் வரும். அதுக்கப்புறமா உங்களுக்கு syllabus வைஸ் நோட்ஸும் உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ syllabus வைஸ் நோட்ஸ் வந்து ரெடி ஆகிட்டு இருக்குப்பா. ஒரு ஏழு யூனிட்ல கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு யூனிட் நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்னும் ரெண்டு யூனிட் தான் இருக்குது. அதை டைப் பண்ணி முடிச்சுட்டு கரெக்ஷன் பார்த்துட்டு ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்களுக்கு நாங்கள் அப்டேட் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ syllabus வைஸ் நோட்ஸு கட்டாயம் உங்களுக்கு நாங்கள் கொடுப்போம். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நீங்கள் தாராளமாக இப்போதைக்கு இயல் வைஸ் படிச்சுட்டு வாங்க, அப்புறம் கொடுத்துட்றோம். ஓகேங்களா? மேக்ஸுக்கும் ஒரு தௌசண்ட் கொஸ்டினுக்கான நோட்ஸ் இருக்கும். Free Tamil syllabus wise test question இருக்கு இல்லையா? ஸோ இந்த கோர்ஸை பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு நம்ம ஏற்கனவே நம்ம winxclass Academy சார்பாக syllabus wise Tamil test batch ஒன்று வந்து கொடுத்துருந்தேன். அது ஒன் டைம் மட்டும் தான் நம்ம அட்மிஷன் போட்டிருந்தோம். ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் அதில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ syllabus வைஸ் டெஸ்ட்டு தமிழுக்குமே உண்டு, ரைட்டா? அதை நம்ம ஃப்ரீ டெஸ்ட்டாகவே நம்ம கொடுத்துருக்கோம். அது ஏற்கனவே ஜாயின் பண்ணியிருக்காங்க. அது ஆஃப்டர் the பொங்கலுக்கு அப்புறம் அந்த டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகும். டேட்டுனாலும் அப்புறமா சொல்கிறேன்னு சொல்லிட்டேன். இப்போ நீங்கள் ஆப்பில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க இல்லையா? ஸோ உங்களுக்குமே இந்த ஃப்ரீ Free Tamil syllabus wise test வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அதிலே ஃபோல்டர் போட்டிருக்கேன். இதுலேயே வந்து அந்த டெஸ்ட் முடிச்சதுக்கப்புறம் கொஷின் ப்ளஸ் ஆன்சர் கீயோட உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுவேன். நீங்கள் இதிலே வந்து அதை அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதாவது Tamil syllabus வைஸ் டெஸ்ட்டும் இருக்குது, இருபது டெஸ்ட் இருக்குது, ரெண்டாயிரம் கொஷின். நான் வேணால் அந்த பிடிஎஃப் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த ஷெடியூல் பார்த்தீங்கன்னா தெரியும், டேட் போடல, பொங்கலுக்கு அப்புறம் நான் டேட் கொடுக்குறதா சொல்லியிருந்தேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து syllabus வைஸ் உங்களுக்கு வந்து டெஸ்ட் போட்டிருப்பேன். இருபது டெஸ்ட் இருக்கும். இலக்கணம், பிரித்து எழுதல், சேர்த்து எழுதல், இந்த மாதிரி யூனிட் செவன் இலக்கியம், அதிகாரம் வந்து அஞ்சு அஞ்சு அதிகாரமாக போட்டிருப்பேன். ஸோ இதில் டாபிக் டெஸ்ட்டு ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் நூறு நூறு கொஸ்டின் இருக்கும், ப்ளஸ் ரிவிஷன் டெஸ்ட்டும் இருக்கும். ரைட்டா? ஸோ ரிவிஷன் டெஸ்ட்டுமே இதில் இருக்குது. கடைசியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் மோக் டெஸ்ட்டும் இருக்கும். ஃபுல் மோக் டெஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். ரெண்டு ஃபுல் மோக் டெஸ்ட் கொடுத்துருக்காங்க. மொத்தம் இருபது டெஸ்ட்டு, ரெண்டாயிரம் கொஸ்டின் கவர் பண்ண போகிறோம். இது ஆக்சுவலாக ஃப்ரீ டெஸ்ட்டுன்றதுனால பேமெண்ட் பண்ணி ஜாயின் பண்ணுற நீங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் பேமெண்ட் பண்ணுற அளவுக்கு எங்கிட்ட வசதி இல்லை சார், உங்கள் ஆப்பை மட்டும் நான் ஜஸ்ட்டு யூஸ் பண்ணுறேன், டவுன்லோட் பண்ணி நான் இன்ஸ்டால் பண்ணி லாகின் பண்ணி யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா நீங்களுமே யூஸ் பண்ணிக்கலாம். அந்த லாக்கை மட்டும் நான் எடுத்து வச்சிடுறேன். ஸோ நீங்கள் ஃப்ரீயாகவே, அதாவது கோர்ஸை பர்ச்சேஸ் பண்ணாத நண்பர்கள், நம்ம winxclass Academy follow பண்ணுற நண்பர்கள், டெலிகிராமில் ஜாயின் பண்ணாமல் மிஸ் பண்ண நண்பர்கள் வந்து ஃப்ரீயாகவே வந்து நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்க முடியும். அந்த கோர்ஸில் போயிட்டு இந்த ஃபோல்டரை நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னா அந்த லாக் வந்து ஓப்பனில் தான் இருக்கும் டெஸ்ட் நடக்கும்போது. ரைட்டா? இன்னும் நம்ம கொஸ்டின் அப்டேட் பண்ணல. ஸோ நீங்களுமே யூஸ் பண்ணிக்கலாம். ரைட்டா? ஸோ நம்ம ஆப்பை வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுறீங்க, லாகின் பண்ணுறீங்க, டவுன்லோட் பண்ணுறீங்க, ஜஸ்ட் வந்து நம்ம ஆப் இருக்குது, அதனால் என்ன யூஸ்? அந்த நம்ம ஆப்பை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதனால் உங்களுக்கு ஏதாவது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் இல்லையா? உங்கள் ஃபோனில் நம்ம ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கீங்க, அதனால் ஏதாவது ஒரு யூஸ் இருக்கணும். சும்மா ஆப் மட்டும் இருந்தால் என்ன பிரயோஜனம்? ஸோ அதனால் நம்ம ஆப் இருக்குது அப்படின்னா ஸோ உங்களுக்கு குரூப் ஃபோருக்கு ஃப்ரீ டெஸ்ட் வந்து கொடுக்க போகிறோம். அதை நீங்கள் ஆப்பில் யூஸ் பண்ணிக்கலாம். ரைட்டா? நம்ம டெலிகிராமில் வந்து ஜாயின் பண்ணிக்குவாங்க. இது எப்போ டெஸ்ட் ஸ்டார்ட் ஆக போகுது என்னன்றலாம் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். நம்ம winxclass Academy follow பண்ணுற யூடியூப் நண்பர்கள் எல்லாருமே நம்ம ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. Tamil syllabus வைஸ் டெஸ்ட்டு ரெண்டாயிரம் கொஸ்டின் இருபது டெஸ்ட் வந்து உங்களுக்கு நம்ம ஆப் மூலியமாக இலவசமாக கிடைக்க போகிறது. ரைட்டா? ரைட்டா? ஸோ இதை வந்து ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம். மற்ற இது மட்டும் அந்த அறுபத்தி ஒரு தேர்வு study material இருக்கு இல்லையா, அது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் காசு கொடுத்து பேமெண்ட் பண்ணி நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரைட்டா? இது வந்து ஃப்ரீ தான். அதாவது பேமெண்ட் பண்ணுறவங்களுக்கு இது ஃப்ரீ, பேமெண்ட் பண்ணாமல் ஜஸ்ட் நம்ம ஆப்பை யூஸ் பண்ணுறவங்களுக்குமே இது ஃப்ரீ தான். ரைட்டா? யூஸ் பண்ணிக்கோங்க. படிக்கிற தேவையான மெட்டீரியல் முழுமையாக நம்ம கொடுத்துட்றோம். தமிழுக்கு, ஜிகேக்கு, மேக்ஸுக்கு, கரண்ட் அஃபேர்ஸுக்கு ஒரு ஒன் இயர் கொடுத்துருவோம். அதே மாதிரி டெஸ்ட் அறுபத்தொரு டெஸ்ட் இருக்குது. அந்த டெஸ்ட்டு வைக்கக்கூடிய மேக்ஸை எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவாக நம்ம கொடுத்துருவோம். வீட்டிலேருந்தே நான் படிக்கிறேன் சார், எனக்கு படிக்கிறதுக்கு பிடிஎஃபாக நீங்கள் வந்து அந்த மெட்டீரியல் கொடுத்தா போதும், நானே படித்து நான் டெஸ்ட் எழுதி நானே செக் பண்ணிக்குவேன் அப்படின்றவங்க இந்த கோர்ஸை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? மேற்கொண்டு உங்களுக்கு விவரங்கள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்மளுடைய winxclass அகாடமியோட கான்டாக்ட் நம்பர் நான் சொல்கிறேன். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ், டெக்ஸ்ட் மெசேஜ், அதை வாய்ஸ் மெசேஜ் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. முக்கியமான விவரங்கள், அதாவது ரொம்ப பெரிய டவுட்லாம் எனக்கு இருக்குது, பர்ச்சேஸ் பண்ணுறதுல எனக்கு டவுட் இருக்குது அப்படின்னா மட்டும் நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. Eight zero one two seven eight one five six one. ரைட்டா? இதான் ஹெல்ப்லைன் நம்பரு.
நீங்கள் வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க. இந்த ஆ இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுறதுல, லாகின் பண்ணுறதுல, இந்த கோர்ஸை வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுல அல்லது பேமெண்ட் பண்ணுறதுல, ஸோ இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்டுனா நீங்கள் eight zero one two seven eight one five six அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. மேடம் உங்களுக்கு வந்து டீட்டெயில் வந்து கொடுப்பாங்க. ரைட்டாக அவங்க டவுட்டை வந்து கிளாரிஃபை பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம்.